நாங்கள் பாருங்க, இது இருக்க இடம் இல்லை. பாருங்க, வடிவ எங்கே டொய்லெட்டு கூட போக இல்லை. டொய்லெட்லாம் மூடி நிற்குது தண்ணி. நான் அந்த வந்து இருந்து பேரை கவலைப்படுறேன், யோசிக்க வந்து என்ன
ஜீன்ஸை அணிந்து கொண்டு செல்ல முடியாது இந்த தண்ணிகளால். ஆகவே அதை கொண்டு வந்து ரோட்டிலே வைத்துத்தான் அதாவது அணிந்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலையிலே நாங்கள் இங்கே
எங்களுடைய நோய்கள் பல ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் தண்ணிக்குள்ளே தான் நிற்கின்றோம். காலையிலிருந்து மாலை இரவு வேளையிலெல்லாம்
இது நான் இதுக்கு நாங்கள் பாடம் நடக்கவும் மாட்டேன். பாருங்க, நான் விழுந்து ரெண்டு மணி நேரம் விழுந்து போனேன் காத்தா தண்ணியை.
ம்.
வளவுக்கே பள்ளிகளே இவ்வளோ தண்ணி. இதில் வந்து பாருங்க, இதுதானே இந்த வீடு.
ம்.
வடமாகாணத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாரதூரமான ஒரு விடயத்தை நாங்கள் முகம் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
பாரிய அளவிலான வெள்ள அரிப்பு ஏற்பட்டு பல நோய் தாக்கங்கள் ஏற்படுவதற்கான தோல் சம்பந்தமான நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான அதிகளவான அறிகுறிகள்.
ரோட்டுண்டாலும் போட்டு தாருங்கோ. நீங்கள் ஒரு ஆட்டோ தண்ணிலும் வந்து வருத்தக்காரரை ஏற்றி கொண்டு போகத்தக்கனது.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக பெய்த அடைமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் நாட்டிலே வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கின்றன. மழை விட்ட போதிலும் கூட வெள்ளம் தேங்கி நிற்கின்ற பிரச்சினை பல கிராமங்களிலே காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் தென்மராட்சி பகுதியில் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவுக்கு உட்பட்ட குடமியன் என்கின்ற ஒரு கிராமத்தில் இப்படியான பிரச்சனைகளால் தற்பொழுது பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எலிக்காய்ச்சல் பரவி வருகின்ற ஒரு அபாய சூழ்நிலைக்கு மத்தியில் வெள்ளத்திற்குள் தங்களுடைய கால்களை வைத்துக்கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தாங்கள் தள்ளப்பட்டிருப்பதாக அந்த மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த துன்பங்களை நேரடியாக எங்களுடைய ஊடகம் சென்று காட்சிப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் விடுக்கின்ற கோரிக்கையில் முக்கியமான கோரிக்கை, கடந்த காலங்களில் வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கான வடிகால் அமைப்புகள், தற்காலிக வடிகால் அமைப்புகள் இருந்ததாகவும், ஆனால் தற்பொழுது குறித்த வடிகால் அமைப்புகளும் இருக்கின்ற குளமும் சரியான பயன்பாட்டில் இல்லாத நிலையில் இந்த இத்தகைய வெள்ளம் தேங்குகின்ற நிலைமை தற்பொழுது வரை காணப்படுவதாகவும், அதனால் கடும் சிரமங்களை தாங்கள் எதிர்நோக்குவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
நாங்கள் பாருங்க, இது இருக்க இடம் இல்லை. பாருங்க, வடிவ எங்கே டொய்லெட்டு கூட போக இல்லை. டொய்லெட்லாம் மூடி நிற்குது தண்ணி. நான் அந்த வந்து இருந்து பேரை கவலைப்படுறேன், யோசிக்க வந்து என்ன இந்த வீடெல்லாம் தண்ணி உள்ளிட்டுடுது. வீட்டுக்கே இருக்கிறேன் தண்ணி உள்ளிட்டது நான் இருக்கிறேன். என்ன செய்கிறது? ஒன்றும் செய்யலாம் கிடக்கு எனக்கு.
வைத்தியசாலையில்
சமையல் சாப்பாட்டுக்கு உதவி செய்யணுமா? அர் அரசாங்க பக்கத்தில் ஒரு உதவியும் இல்லை.
நாங்கள்லாம் செய்யுது இன்னொன்று. ஆ நாங்கள் அதை அவைக்கு அறிவிக்கவும் இல்லை தானே. அவை சொன்னவ அது வார் வந்தால் தானே. நாங்கள் இன்னும் நாங்கள் ஒளிக்கிட்டு போக மாட்டோம். அறிவிக்க
இப்போ ஜிஎஸ் அப்படி ஒருத்தன் வந்து பார்க்கல அப்படியே?
கிராம சபைக்கு இது தொடர்பாக அறிவிச்சிருந்தோம்.
அறிவித்தது வரைய இல்லை. அவள் அவன் என்ன எல்லா இடமும் இதுக்கு தானே தண்ணி என்றுட்டு அவன் வருவான்.
ஆ, வர இல்லை.
வாரண்ட வரைய இல்லையா. ஓ, இந்த வீட்டுக்கு பாருங்க, எல்லாம் வீட்டுக்கு வந்து பாருங்க.
தான் இருக்குது, தொடர்ந்து இருக்கிறோம், தொடர்ந்து நீண்ட
வீடு என்ன கிடக்கு, அது இருக்கலாம் வந்து பாருங்க. நீங்கள் வந்து இதுதான் ஏன் இதுக்கு நாங்கள் பாடம் நடக்கவும் மாட்டேன்னு பாருங்க.
சரி சரி.
நான் விழுந்து ரெண்டு மணி நேரம் விழுந்து போனேன் காத்தா தண்ணியை.
ம்.
குடமியன் தச்சந்துரவு பிள்ளையார் கோயிலுக்கு செல்கிற வீதியில் நாங்கள் வசித்து வருகிறோம். நீண்ட காலமாக இவ்வாறு வெள்ளப்பெருக்கு காலங்களில் ஓரளவுக்கு தண்ணீர் வடிந்து செல்லக்கூடிய ஒழுங்குகள் காணப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது இந்த காணிகள் செப்பனிடப்பட்டு சமநிலைப்படுத்தப்பட்டத காரணத்தினாலே நாலைந்து வருடங்களாக நாங்கள் இவ்வாறு நீரோட்டம் இல்லா செல்லுகிறதில் பல தடங்கள் காணப்படுது. நாங்கள் ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய முன்ன நாள் கிராம அலுவலர் ஊடாக ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருந்தோம். எங்களுக்கு இதை தொடர்பாக முறையான ஒரு கால்வாய் அமைப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி தெரியப்படுத்தியிருந்தோம். மகஜரம் ஒன்றை வழங்கியிருந்தோம். ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவ்வாறான விடயங்களில் கவனம் எடுத்து எங்களுடைய அன்றாட வாழ்வாதாரங்களில் பெரிதும் நாங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றோம். பாடசாலை செல்கின்ற சிறுவர் உட்பட தொழில்களுக்கு செல்கிறவர்கள், விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள், கால்நடைகளை வைத்திருப்பவர்கள், வீடுகளில் குறிப்பாக சமையல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது, வீடுகளுக்குள்ளே நீர் புகுந்திருக்கின்றது. எதிர்காலங்களில் இவ்வாறான கஷ்ட துன்பங்களிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், விடுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பாக எதிர்காலங்களில் கவன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பொதுவாக இங்கே பல சிரமங்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றோம். வெள்ள காலங்களில், அதாவது மழை காலங்களிலே நாங்கள் பல சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். பல நோய்களுக்கு கூட உள்ளாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட அதிகமாக இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான விடயங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனங்கள் எடுத்து எதிர்காலத்திலே ஒரு எங்களுக்கு முறையான ஒரு கால்வாயை அமைத்து தருவதோடு பாதை வசதிகளையும் குறிப்பாக எங்களுடைய போக்குவரத்தை நாங்கள் சரியாக சீராக செய்வதற்கான ஏற்பாடுகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நாங்கள் பிரதேச மக்கள் சார்பாக நாங்கள் எதிர்பார்த்து இருக்கின்றோம். இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் இங்க இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னைய காலங்களிலே இந்த வெள்ளம் தொடர்ச்சியாக இங்கே தேங்கி நிற்பது என்பது கிடையாது. மழை பொழிகின்ற பொழுது அந்த வெள்ளங்கள் பாய்ந்து செல்வதற்குரிய வழிவகைகள் இருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த காணிகளை திருத்தி அமைத்த காரணங்களினாலே அந்த வாய்க்கால்கள் போன்ற அமைப்புகள் சீரழிக்கப்பட்ட காரணங்களினால் மழை வெள்ளங்கள் தேங்கி நிற்கின்ற நிலைமைத்தான் இன்றைய நிலையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. முன்னரும் இப்படியான ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டு பாடசாலை மாணவர்கள், அதுபோன்று இங்கே வாழுகின்ற முதியவர்கள் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்த அந்த நிலைமையிலே நாங்கள் இங்கிருக்கின்ற எல்லோருமாக இணைந்து ஒரு கடிதம் மூலமாக கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். பிரதேச செயலக இடர் முகாமைத்துவ பிரிவிலே இருந்து வருகை தந்து நேரடியாக இந்த நிகழ்வை பார்த்து அவர்களே கூறினார்கள், இந்த சிறுவர்களை நீங்கள் எப்படி பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லுகின்றீர்கள், இரண்டு பக்கமும் இந்த குழந்தைகளை கையிலே தாங்கலாக கொண்டு ரோட்டிலே சென்றுதான் நீங்கள் பாடசாலைக்கு கொண்டு செல்லக்கூடிய நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன். ஆகவே விரைவாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கருதி இந்த நீரானது வழிந்தோடுவதற்கு தற்காலிக ஒரு செயலை செய்திருந்தார்கள். அதனாலே ஓரிரு நாட்களில் இந்த நீரானது வடிந்தோடி இருந்தது. அப்படி தொடர்ச்சியான அந்த தற்காலிக வாய்க்காலை அமைத்து தந்திருந்த வேளையிலே இந்த பகுதியினுடைய கிராம அலுவலர் வருகை தந்திருந்தார்கள், பிரதேச செயலரும் வருகை தந்திருந்தார்கள். பிரதேச செயலர் வருகை தந்து நான் இப்பொழுது நின்று கதைத்து கொண்டிருக்கின்ற இடத்தோடு அவர் திரும்பி சென்று விட்டார். ஏனென்றால் நான் அதுக்கு இறங்க முடியாது, அவ்வளவு வெள்ளமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் பிற இந்த பகுதியினுடைய கிராம அலுவலர் நீங்கள் தானே இதை நேரடியாக சென்று இவற்றையெல்லாம் படமூலமாக எடுத்து வந்து எனக்கு காண்பீங்கள். அவர் வருகின்ற பொழுது இதுக்கு நிரந்தர தீர்வு பெற்றுத்தருகின்றேன் என்று சொல்லி அவருக்குரிய அந்த நிரந்தர தீர்வுக்குரிய கோரிக்கை கடிதத்தினையும் வழங்கியிருந்தோம். ஆனால் இதுவரையும் இந்த தீர்வும் கிடைக்கவில்லை. மறுபலமாக பிரதேச சபைக்கு கூட நாங்கள் இந்த வீதியை செப்பனிட்டு அல்லது வீதியை சற்று உயர்த்தி நாங்கள் இந்த வீதியினூடாக போய் வருவதற்குரிய வசதிகளை செய்து தாருங்கள் என்று இங்கே வாழுகின்ற ஒவ்வொருவருடைய அந்த கையொப்பத்தோடு கூட அந்த மயரை கையளித்திருந்தோம். இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை. இந்த பகுதியிலே வாழுகின்றவர்கள், அதாவது சிறுவர்கள், முதியவர்கள் சொன்னா துன்பங்களை அனுபவிப்பது போன்று இங்கே வாழுகின்றவர்கள் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது, அதாவது அவர்கள் அணிந்து கொள்ளுகின்ற, அதாவது வேலைக்கு செல்வதென்றால் ஒரு ஜீன்ஸை அணிந்து கொண்டு செல்ல முடியாத இந்த தண்ணிக்களால், ஆகிய அதை கொண்டு வந்து ரோட்டிலே வைத்துத்தான் அதாவது அணிந்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலையிலே நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு நாள் இரண்டு நாள் பிரச்சனைகளாக கிடையாது, இது மாதக்கணக்காக. ஏனென்றால் வருகின்ற வெள்ளம் அப்படி எப்பொழுது இது வத்தும் என்றது யாருக்கும் தெரியாது. சில இடங்களிலே மழை பொழிகின்றது, மழை விட்டவுடன் நீர் பாய்ந்தோடி விடுகின்றது, வழிந்தோடி விடுகின்றது. ஆனால் இங்கே அப்படியான நிலை இல்லை. மழை விட்ட பின்பும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். அப்படியான ஒரு நிலைமை தான் இங்கே காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இன்று இலங்கையை அச்சுறுத்தி கொண்டு, அதாவது பொதுவாக அதாவது வடமாகாணத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாரதூரமான ஒரு விடயத்தை நாங்கள் முகம் கொடுத்திருக்கின்றோம். ஆக அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதாவது வெள்ள நீருக்குள்ளே இறங்காதீர்கள், வெள்ள நீர் இருக்கின்ற இடங்களிலே அந்த நீரை பருகாதீர்கள் என்று போன்ற பல விடயங்களை சுகாதார திணைக்களத்தினர் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வீதி போக்குவரத்து மார்க்கமானது நாங்கள் அல்லும் பகலும், அதாவது கண் விழித்தெழுந்தால் தண்ணிக்கெல்லாம் நாங்கள் கால் வைக்க வேண்டியிருக்கின்றது. என்றால் வீட்டால் இறங்கினால் தண்ணி, வீட்டுக்குள்ளே தண்ணி, அப்படியான ஒரு நிலைமையிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே பல இடங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய அதாவது அண்மையிலே தான் பாராளுமன்ற தேர்தல் வந்தது. பாராளுமன்ற தேர்தலுக்கு எத்தனையோ பேர் தங்களுக்கு புள்ளடி போடுங்கள் என்று சொல்லி கடிதம் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் ஒருவர் கூட இங்கே இந்த வீதியை வந்து பார்க்கவில்லை இதுவரை. அவர்கள் தங்களுக்கு அதாவது அந்த ஆணை கிடைக்க வேண்டும் என்று அதை அப்படியே நாங்கள் இப்பொழுது சேர்த்து வைத்திருக்கின்றோம். ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுடைய பெயர்களை போட்டு அனுப்பியிருந்தார்கள். ஆனால் இன்று வரையும் இந்த வீதி இப்படியே தான் இருக்கின்றது, விமோசனம் இல்லாமல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கே வாழுகின்றவர்கள், அதாவது பல பேர் அதாவது விவசாய செய்கைகள் ஈடுபடுபவர்கள், அது மட்டுமல்ல கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆக கோழி வளர்ப்பு கால்நடை வளர்ப்பு மேற்கொள்ள முடியாத நிலை இருக்கிற மாடுகளை கட்டுவதற்கே இடமில்லை. அப்படியான ஒரு துன்பத்தை எதிர்கொள்கின்றார்கள். அதாவது மாடு வளர்ப்பினாலே தான் தங்களுடைய ஜீவனோபாயத்தை கூட கொண்டு நடத்துபவர்களும் வாழுகின்றார்கள். ஆகிய அவர்கள் மாடுகளை கட்டுவதற்கு இடமில்லை, கோழி வளர்ப்பதற்கு இடமில்லை என முற்றுமுழுதாக இன்று நீர்மயமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதிலே அதாவது துரித கவனம் எடுத்து விரைவாக இதனை எங்களுக்கு ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத்தர வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மாரி காலங்களிலும் நாங்கள் படுகின்ற துன்பம் அது வார்த்தையாலே சொல்ல முடியாது. பல இடங்களிலே சொல்வார்கள் நிவாரணம் வரும் என்று. இதுவரை யாருக்கும் இந்த பகுதியிலே அதாவது உணவுப் பொதிகளோ நிவாரணங்களோ வழங்கப்படவும் இல்லை, வழங்கி வைக்கப்பட இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இதற்கு விரைவாக துரித நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோளாக இந்த பகுதியிலே வாழுகின்ற மக்கள் சார்பாக முன்வைக்கின்றேன். இது எல்லோருடைய அவர்கள் இந்த கவனத்திற்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
கடந்த காலங்களில் முறையான வகையில் வெள்ளம் பாய்ந்தோடக்கூடிய வகையான நில அமைப்பு காணப்பட்டிருந்தது. ஆனால் அண்மை காலங்களில் இந்த காணிகள் திருத்தப்பட்டு செப்பனிடப்பட்டு சமநிலம் ஆக்கப்பட்டதால் வெள்ளம் ஓடுவதில் தடங்கள் நிலை இருக்கின்றது. இது வெள்ளம் சரியாக சீராக பாய்ந்து ஓடுவதற்கு ஒரு முறையான ஒரு கால்வாய் அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த பாதையை உயர்த்துவதனூடாக நாங்கள் சென்று வருகின்ற அன்றாட நடவடிக்கைகளுக்காக சென்று வருகின்ற பாதையை உயர்த்துவ உயர்த்துவதோடு ஒரு கரையோரமாக ஒரு சிறிய கால்வாய் ஒன்றை ஏற்படுத்துவதனூடாக வெள்ளத்தை நகர்த்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ளம் நகர்ந்து சென்று குளம் ஒன்று இருக்கின்றது. ஒரு தச்சந்திர பிள்ளையார் கோயில் அண்மையில் அந்த குளத்தை கொஞ்சம் ஆழமாக்கி அகலமாக்கின்ற பொழுது அந்த தண்ணீர் அதில் தேங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ளலாம். நாங்கள் எங்களுடைய வீடு அமைந்திருக்கின்ற பிரதேசம் இந்த எரிமன் சங்கக்கடை வீதி பிரதான வீதியில தான் எங்களுடைய வீடுகள் அமைந்திருக்கின்றது. பொதுவாக இந்த வெள்ளம் அதிக அளவில் தேங்கி நிற்பதனால பல அசௌகரியங்களை, குறிப்பாக எங்களுடைய நோய்கள் பல ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் தண்ணிக்குள்ளே தான் நிற்கின்றோம். காலையிலிருந்து மாலை இரவு வேளையிலெல்லாம் தொடர்ந்து தண்ணிக்குள்ளே நிற்பதனாலே எங்களுடைய கால்களிலெல்லாம் பாரிய அளவிலான வெள்ள அரிப்பு ஏற்பட்டு பல நோய் தாக்கங்கள் ஏற்படுவதற்காக தோல் சம்பந்தமான நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான அதிகளவான அறிகுறிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். முதியவர்கள் கூட சரியான தங்களுடைய கடமைகளை முறையாக செய்ய முடியாத அளவில் வெள்ளம் தேங்கி நிற்பதனால பல அசௌகரியங்களை எதிர்கொண்டிருப்பதை நாங்கள் நாளாந்தம் எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் இதற்கான உரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதிகளவானவருக்கு அதிக நோய்வாய்ப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதான் நாங்கள் கருதுகின்றோம்.
ஒரு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி கூட ஒரு வருத்தக்காரரை கொண்டு போக முடியாத நிலப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட ரோட்டை இருக்கால் சீர் அமைச்சு தர வேண்டும். நீங்கள் வந்தீங்க வெள்ளம் இது மழை பெய்ய பெய்ய பாருங்க நெடுக வந்து கொண்டே இருக்கு. இப்போ முதல் மழைக்கு நின்று மூடி நின்று இவ்வளோ தண்ணி நின்றது.
ம்.
வளவுக்கே பள்ளிக்குள்ளே இவ்வளோ தண்ணி. இதில் வந்து பாருங்க இதுதான் இந்த வீடு.
ம்.
இன்னும் பத்த இல்லை தண்ணி. இன்னும் மழை பெய்தா வீட்டுக்கே கோலியிடும். படியில் உள்ளுக்கு ஏறி நிற்கிது தண்ணி. எல்லாருக்கும் தெரியும் இது பள்ள காணி நிலம்ன்ட்டு சொல்லி தெரியும். வரியம் வரியம் நாங்கள் போய் அறிவிச்சது தான் ஒரு தரம் வந்து இதுக்கு ஏற்ற நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர இல்லை. ரோட்டாவது சரி போக்குவரத்து வசதிகளோ ஒன்றும் இல்லை. ஒரு வருத்தம் துன்பம் வந்தால் ஒரு வருத்தக்காரன் என்னண்டு கொண்டு போகிறேன்னு சொல்லுங்க. அப்போ இந்த தண்ணிக்குள்ளே இல்லை வாகனம் வருமோ இல்லை காவலாமோ இந்த தண்ணிக்குள்ளே என்ன செய்யலாம் நாங்கள்? வயது போனதெல்லாம் இருக்குதல் கூடுதலாக இதுக்குள்ள எல்லாம். என்னென்றாலும் ஒரு முடிவு செய்து தாருங்கோ எங்களுக்கு. வார வருஷத்து வெள்ளப்பெருக்கு கிடையில ரோட்டுண்டாலும் போட்டு தாருங்கோ நீங்கள். ஒரு ஆட்டோ தண்ணிலும் அந்த வருத்தக்காரரை ஏற்றி கொண்டு போகத்தக்கனது எல்லாத்தாலும் பாதை நீட்டில் தண்ணி நிற்கும். இங்கே எனக்கு உதிரிருந்து ஒரு காமாயிலுக்கு கோயிலடி தச்சந்துர கோயில் பிள்ளையாவலன்னு சொல்லி தெரியும். நேரடியாக அங்கே ஆனால் இவ்வளோ தண்ணி நிற்கிது. ஒரு இடம் பாயுது இல்லையே, தொடுத்து கொண்டே நிற்கிது, தண்ணி தொடுத்து கொண்டே நிற்கிது. இதுக்கு ஒரு நடவடிக்கை வாய்க்கால் எங்கேட்டாலும் பிளக்கலாம்டா அரசாங்கம் மூலம் வேண்டாலும் நீங்கள் பிளந்து தாருங்க. நாங்கள் நெடுக தண்ணி கிடந்து அழுகிறது இதுக்கு சிதம்பரம் அஞ்சாறு குடியுதில்லை.
இது ஒரு வாய்க்காலை வெட்டி அப்படி தண்ணி போகாட்டு இல்லை நெடுக எங்களுக்கு வருஷம் வருஷம் இப்படித்தான் தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்குது. மற்றது ரோட்டும் இது கொஞ்சம் சத்தாட்டில் நாங்கள் அதில் போக்குவரத்துக்கு எல்லாம் கஷ்டம். இதுக்கு ஒரு வழி நீங்கள் செய்து தரணும். ஓ, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நீங்கள் இதுகளை அறிவித்து நீங்கள் நேராக வந்து பார்த்த நீங்கள் தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும். வீடுகளில் பாருங்க, வீடுகள் எல்லாம் தண்ணியால் உள்ளட்டு பெரிய சிரமத்தில் இருக்கிறோம். ஓ, சமைக்க அது இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக கிடக்கு. காலுகள் எல்லாம் அவிஞ்சு நடக்க இல்லாமல் இருக்கிறோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.